Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அவர் கருப்பினத்தைச் சேர்ந்தவரே இல்லை, இனத்தால் குறிவைக்கப்பட்ட கமலா ஹாரிஸ். டொனால்ட் ட்ரம்பின் விஷ பேச்சு, அமெரிக்க அரசு கொடுத்த வார்னிங், சூடுபிடிக்கும் அரசியல் களம்.
Freedom to learn and acknowledge our true and full history. And the freedom of a woman to make decisions about her own body and not have her government tell her.
வல்லரசு நாடான அமெரிக்காவில் வருகின்ற நவம்பர் ஐந்தாம் தேதியில் புதிய அதிபருக்கான தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் அமெரிக்காவை அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு ஆளப்போகும் அதிபர், துணை அதிபர் யார் என்பது தேர்வு செய்யப்பட உள்ளது. அதிபர் பதவிக்கு ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்ட் ட்ரம்பும் நேரடியாக போட்டியிட இருந்தனர். ஆனால் ஜோ பைடனின் செயல்திறன் உள்ளிட்டவற்றை விமர்சித்து சொந்த கட்சியினரே அவரை போட்டியில் இருந்து விலகுமாறு அழுத்தம் கொடுத்து வந்தனர். ஹாலிவுட் பிரபலங்கள் உள்பட பலரும் ஜோ பைடன் போட்டியில் இருந்து விலக வேண்டும் என கூறி வந்தனர். அதன் நீட்சியாக ஜோ பைடனுக்கு கொடுக்கப்பட்ட பல்வேறு அழுத்தங்களுக்கு பிறகு தான் அமெரிக்க அதிபர் தேர்தலில் இருந்து விலகுகிறேன் என அறிவித்துள்ளார். அதோடு ஜோ பைடன் தனது ஆதரவை கமலா ஹாரிஸுக்கு வழங்கியிருந்தாலும் அவர் அதிபர் பதவிக்கு போட்டியிடுவதற்கான அறிவிப்பு இன்னும் வெளிவரவில்லை. இதனால் அமெரிக்காவில் உள்ள பல்வேறு மாகாணங்களில் தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இதில் எழுபத்தி எட்டு வயதான கமலா ஹாரிஸை குறிவைத்து குடியரசுக் கட்சி தலைவர்கள் கடுமையாக சாடி வருகின்றனர். அதிலும் சமீப காலங்களில் கமலா ஹாரிஸின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து மோசமான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இதற்கிடையே அதிபர் வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்ப் ஜனநாயக கட்சியின் கமலா ஹாரிஸ் குறித்து சில கேள்விகளை எழுப்பியுள்ளார். அதில் கமலா ஹாரிஸ் உண்மையாகவே கருப்பினத்தைச் சேர்ந்தவர்தானா, இல்லை இதை வைத்து இன ரீதியான அரசியல் செய்கிறாரா என்று ட்ரம்ப் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த காலங்களிலும் அவர் இந்திய பாரம்பரியத்தை மட்டுமே ஊக்குவித்து வந்துள்ளார். இத்தகைய சூழலில்தான் கமலா ஹாரிஸின் தன்னை கருப்பினத்தவர் என சொல்ல ஆரம்பித்தார். அதுவரை அவர் கருப்பினத்தைச் சேர்ந்தவர் என்பது எனக்கு தெரியாது, அவர் இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவரா அல்லது கருப்பினத்தைச் சேர்ந்தவரா என்று எனக்கு தெரியாது என கமலா ஹாரிஸை கடுமையாக சாடினார். இந்திய வம்சாவளி பெண் என அறியப்பட்டு வந்த கமலா ஹாரிஸ் திடீரென கருப்பின பெண்மணியாக சித்தரிக்கப்படுவதாக கூறி கமலா ஹாரிஸின் அடையாளத்தை விமர்சனம் செய்தார். அதிபர் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் ட்ரம்பின் இந்த பேச்சு சர்ச்சையை கிளப்பியது.
இதனிடையே பிரச்சார கூட்டத்தில் பேசிய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் டொனால்ட் ட்ரம்பின் விமர்சனத்திற்கு பதிலளித்தார். அப்போது அவர் பேசும்போது, பிரித்தாளும் கொள்கை உள்ளவர் பிறரை அவமதிக்கும் ஒருவரை பற்றி கவலைப்படக்கூடாது. வெளிப்படையாக உண்மையை பேசும் தலைவரே அமெரிக்காவுக்கு தேவை என்றும் கமலா ஹாரிஸ் கூறியுள்ளார். இந்த நிலையில் அரசியல் ஆதாயத்திற்காக கமலா ஹாரிஸ் இன அடையாளத்தை மாற்றியதற்காக ட்ரம்ப் விமர்சித்ததற்கு அமெரிக்க அரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்தியா மற்றும் ஜமைக்கா பாரம்பரியத்தைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் அமெரிக்காவுக்கு சேவையாற்றும் முதல் கருப்பின ஆசிய அமெரிக்கர் என வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் பதிலளித்துள்ளார். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.